சாமி பி டீம் அதனுடைய பரிசு தொகையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நான்காம் பரிசிற்கான ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள நான்கு அடி சுழற்கோப்பை வழங்குபவர் திரு திருப்பதி ஜிடிஆர் டிராவல்ஸ் ஆயமரம் ராமிரெட்டிப்பட்டி. நான்காம் பரிசுக்கான கோப்பையை அண்ணனிடம் பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி வாங்கப்பா, வந்து வாங்கிக்கங்க. பார்த்து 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 பார்த்து. நான்காம் பரிசிற்கான நான்கு அடி சுழற்கோப்பை வழங்க வழங்கி நன்றி நன்றி.
வெற்றி பெற்ற அணிகளுக்கு வாழ்த்துக்கள்.
வெற்றி பெற்ற அணிக்கு.
அதனை அடுத்து
அதனை அடுத்து மூன்றாம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று Thiru Ravi P M S finance Nagirettiyur Arurpatti. அதனை தெய்வம் ஸ்போர்ட்ஸ் தம்பிங்க எங்க இருந்தாலும் வாங்க. தெய்வம் ஸ்போர்ட்ஸ் தம்பிங்க மேடைக்கு வாங்க. எல்லாரும் கரகோஷம் எழுப்பி அந்த தம்பிங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிங்க பார்க்கலாம். மூன்றாம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று Thiru Ravi P M S finance Nagirettiyur Arurpatti
நீங்க நல்லா விளையாடுறீங்க ஆதி.
அவர்கள் தருகிறார். மூன்றாம் பரிசிற்கான ரூபாய் மூன்றாயிரம் மதிப்புள்ள ஐந்து அடி சுழற்கோப்பை வழங்குபவர் திரு மூர்த்தி அண்ணன், கே எம் என்டர்பிரைசஸ் ராமிரெட்டிப்பட்டி. வாங்க, ஆ வாங்க வாங்க சார் வாங்க. நமது கா காவல்துறை ஆய்வாளர் மற்றும் நமது அன்பழகன் அண்ணன் திரு மூர்த்தி அண்ணன் ஆகியோர் சுழற்கோப்பையை வென்ற அணிக்கு தருகின்றனர். அனைவரும் கரகோஷம் எழுப்பி பார்த்து எடுத்துட்டு போங்க தம்பிங்களா, பார்த்து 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 பொறுமையா. அடுத்ததாக இரண்டாம் பரிசு எட்டாயிரத்தி ஒன்று Thiru P C Ashok D M E B E, Friends Finance and Catering, Dairy Farm and Mini A T M, Ajiravan Audios and Kalyan Stores, Akshita Auto and Cars, Thiru Peramachi B E, Melkadu Ramireddipatti. இதனை பெறும் அணி அழகுமயில் கபடி குழு அணியினர். தனபால், மணி, நம்ம பசங்க எல்லாரும் அழகுமயில் டீம் ஏ எல்லாரும் மேலே ஏறி வாங்க தம்பி. அழகுமயில் டீம் ஏ எல்லாரும் மேலே ஏறி வாங்க. அப்படியே லாஸ்ட் வரைக்கும் போங்க, லாஸ்ட் வரைக்கும் போய் நின்னுங்க. தனபால், மணி இரண்டு பேரும் உங்களுக்கான பரிசு தொகையை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்கள் அணிக்கான பரிசு தொகை. தம்பி தனபால், மணி இருவரும் தங்கள் அணிக்கான பரிசு தொகையை பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். மணி வரணும், நீங்க ரெண்டு பேரும் தான் கோஆர்டினேட் பண்ணணும். இருவருக்கும் பி சி அசோக் மற்றும் பெரமச்சி அவர்கள் வழங்கும் இரண்டாம் பரிசு தொகையான எட்டாயிரத்தி ஒன்று. இரண்டாம் பரிசிற்கான ரூபாய் நான்காயிரம் மதிப்புள்ள ஆறு அடி சுழற்கோப்பை வழங்குபவர் Thiru Murugan A D M K G K cars lorry dealing centre, Melkadu Ramireddipatti. இரண்டாம் பரிசிற்கான கப்பை திரு முருகன் அண்ணன் அவர்கள் நம்ம அழகுமயில் டீமுக்கு தருவாரு, வாங்கிக்கோங்க. பொறுமையா எடுத்துட்டு வாங்க, அண்ணன் கையால வாங்கிக்கோங்க. ஒயர் பார்த்து, செயின் பார்த்து. ஸ்ரீகாந்த் அண்ணா உங்களை கூப்பிடுறாங்க, மேல வாங்க. ஸ்ரீகாந்த் அண்ணா கோஆர்டினேட் பண்ணவரே நீங்க தான், டீமோட கோஆர்டினேட்டர். இவ்வளவு பெரிய ஒரு ஃபங்க்ஷனை நடத்துறதுக்கு ஒரு கோஆர்டினேட் பண்ணது நீங்க தான்.
இரண்டாம் பரிசிற்கான நான்காயிரம் மதிப்புள்ள ஆறடி சுழற்கோப்பை திரு முருகன் அண்ணன் A D M K G K cars lorry dealing centre Melkadu அவர்கள் அழகு மயில் கபடி குழுக்காக தருகிறார். அனைவரும் கரகோஷம் எழுப்பி எஸ்ஆர்எம், சாரி தப்பா சொல்லிட்டோமா, எஸ்ஆர்எம் டிரான்ஸ்போர்ட் ஈரோடு மேல வாங்க, மேடைக்கு வாங்க. அன்பழகன் அண்ணன் எக்ஸ் துணைத் தலைவர் ராமிரெட்டிப்பட்டி, திரு செல்வம் டிக்டாக் மேஸ்திரி ராமிரெட்டிப்பட்டி, தனு என்கின்ற மனு கொட்டையன்பாளையம் ராமிரெட்டிப்பட்டி.
தம்பிங்க பாருங்க, அப்படியே சென்டரா வாங்கப்பா.
தம்பிங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்காக தராங்க. பெற்று முதல் பரிசு பத்தாயிரத்தி ஒன்று பெறும் டீம் எஸ்ஆர்எம் டிரான்ஸ்போர்ட் ஈரோடு. முதல் பரிசிற்கான ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள ஏழு அடி சுழற்கோப்பை வழங்குபவர் திரு அதனாரி அண்ணன் ஏடிஎம்கே ஒன்றிய இணைச் செயலாளர் ராமிரெட்டிப்பட்டி. சந்தோஷமா வாங்கிட்டு போங்கடா தம்பிங்களா. முதல் பரிசிற்கான ஐயாயிரம் மதிப்புள்ள ஏழு அடி சுழற்கோப்பை வழங்குபவர் திரு அதனாரி அண்ணன் ஏடிஎம்கே ஒன்றிய இணைச் செயலாளர் ராமிரெட்டிப்பட்டி. இதனை உடனாக காவல் ஆய்வாளர் அண்ணன் அன்பழகன், அண்ணன் முருகன் மற்றும் நமது அனைத்து அனைவருமே இணைந்து தருகின்றனர். முதல் பரிசிற்கான கோப்பையை அனைவரும் சேர்ந்து பெற்றுக் கொள்ளுங்கள். எஸ்ஆர்எம் டிரான்ஸ்போர்ட் ஈரோடு முதல் பரிசு.
அப்படியே இருங்கண்ணா சார், அப்படிங்க பாருங்க.
அவ கையை கட் பண்ணு.
பெறுவோர் குமரேசன் மற்றும் சிறந்த டிஃபெண்டர் ஸ்ரீநாத் அழகுமயில். வழங்குவோர் நியூ ஆர்சிசி டீம் ராமிரெட்டிப்பட்டி. சிறப்பு பரிசு அதனை வழங்குவோர் கோகிலா உமன்ஸ் கபடி குழு உறுப்பினர் அழகுமயில் சி டீம். இதனை பெற்று கொள்கின்றனர் நமது அழகுமயில் சி டீம். அண்ணா வாங்கண்ணே. சிறப்பு பரிசு அழகுமயில் சி டீம். இதனை நமது அழைப்பை ஏற்று வந்த அனைவருமே சேர்ந்து நமது அழகுமயில் சி டீமுக்காக தராங்க. எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வளவு பெரிய ஒரு இன்னைக்கு கபடி நடத்துறோம் அப்படின்னா அதுக்கு முழு முதற் காரணமாக வழங்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இதனை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த நமது அண்ணன் அன்பழகன் அண்ணன் அவர்களுக்கு நாங்க எத்தனை தடவை போய் நாங்க கேட்டாலும் எந்த ஒரு உதவியுமே இல்லைன்னு சொல்லாம எங்க கூட வந்து வந்து பண்ணி கொடுத்தாரு. அவருக்காக நன்றி. இதனை ஏற்பாடு செய்த ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு நன்றி. காரை ஆம்புலன்ஸ் மற்றும் வள்ளி ஹாஸ்பிட்டல் இவங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் நம்மளுக்கான மெடிக்கல் கிட்ஸ் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அனைவரும் பரிசினை பெற்றுக்கொண்டு பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க.